ஆண்டவர் இதுக்குள்ள வாசம் பண்ணுனா இது என்னவா? ஆலயம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு இது ஆலயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதே இந்த சரீரத்தை சத்துருவாகிய பிசாசு சொல்றான், என்னுடைய வீடு அப்படிங்கிறான். இந்த வீட்டை வந்து யாருக்கு ஆண்டவர் கட்டி கொடுத்தாரு? இந்த வீட்டை உருவாக்குனாரு, இந்த சரீரத்தை உருவாக்குனாரு ஆண்டவர் யாருக்கு? நாம என்கிற ஆத்துமா, நாம வந்து ஆத்துமா, நாம வந்து தங்குறதுக்காக இந்த சரீரத்தை ஆண்டவர் நமக்கு படைச்சு கொடுத்தாரு. ஆமா, சரீரத்தை படைத்து அதை கூட கொண்டு வந்து நம்மள ஏசப்பா வச்சிருக்கிறாரு. ஆத்மாவாகிய நாம உள்ள இருக்கிறோம் அந்த சரீரத்துக்குள்ள. பேய் என்ன பண்றான்னா, இது எனக்கு வீடுன்னு அவன் சொல்றான். எந்த விதத்துல அவன் உரிமை பாராட்டுறான்? இது நியாயமா? இப்ப நாம தங்குறதுக்கு ஒரு வீட்டை போல ஆண்டவர் இந்த சரீரத்தை நமக்கு படைச்சு கொடுத்திருக்கிறாருங்க. நாம உள்ள வந்து தங்கி இருக்கிறோம். நமக்காகத்தான் படைச்சது இது. நாம் இந்த பூமியில நன்மைகளை பெற்றுக்கொள்ள, பார்க்க, அல்லது சொத்தை அனுபவிக்க. இப்போ ஒரு மரத்துல கனி தொங்கிக்கிட்டு இருக்குது, பழங்கள் தொங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆரஞ்சு தொங்குது, ஆப்பிள் தொங்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம கண்கள்ல பார்க்கிறோம், அதை நமக்கு ஒரே சந்தோஷமா இருக்குது, சாப்பிடணும்னு நம்ம நினைக்கிறோம். சரி, பறிச்சு நம்ம சாப்பிட்றோம். ஸ்தோத்திரம். அந்த ருசியை நம்ம அனுபவிக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. இப்படி இந்த பூமியில உண்டாகி இருக்கிற நன்மைகளை அனுபவிக்கத்தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு? எந்த சரீரத்தை தேவன் நமக்கு படைத்து கொடுத்தார். ஆனா பிசாசு என்ன சொல்றான்னா, இது என்னுடைய வீடு அப்படிங்கிறான். அது எந்த விதத்துல நியாயமானது? அது சரியா? அல்லேலூயா. வாசிங்க, மத்தேயு 12வது அதிகாரம் 43ல இருந்து 45 வரையிலும் வாசிங்க.
அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் நான் விட்டு வந்த வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடு கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன் நிலைமையிலும் அவன் பின் நிலைமை அதிக கேடுள்ளதாய் இருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார்.
ஒரு அசுத்த ஆவி ஏற்கனவே இருந்தது. இப்ப ஆண்டவர் நம்ம ஏற்றுக்கொண்ட உடனேயே அவர் உள்ள வந்தாரு பாருங்க. ஸ்தோத்திரம். அவர் உள்ள வந்த உடனேயே இது என்ன ஆயிடுச்சு? உள்ள இருந்து ஓடிடுச்சு. ஓடி போயிட்டு அது என்ன பண்ணுதான், யாரு நமக்கு கிடைப்பாங்க, நமக்கு ஏற்ற மாதிரி கிடைப்பாங்கன்னு சொல்லி அங்க அங்க அலைந்து திரியுதான். வறண்ட இடங்களிலே அது அலைந்து திரிந்தும் தனக்கு இளைப்பாறுதல் காணாதபடியினால் அலைஞ்சு திரியுதான் போய் அங்க இங்க யாரா கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி யாருமே கிடைக்கல. அப்புறம் அது பார்க்குது, என்ன யோசிக்குதா, நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்றது. ஆமா, அல்லேலூயா. ரட்சிக்கப்படாத பிள்ளைங்க, ஏசப்பாவை இன்னும் ஏற்றுக்கொள்ளாதவங்க, ஞானஸ்தானம் எடுக்காதவங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, யாரு உள்ள வர்றது. அதனாலதான் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறவங்க, ஞானஸ்தானம் எடுக்காதவங்க மிக ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்றது. நீங்க அதிகமா ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை தேடுங்க, அப்போ ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கும், ஆண்டவர் உள்ள வந்துருவாரு. இல்லைன்னா யார் உள்ள இருப்பாங்க? ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருவாங்க. ஏசப்பாவே சொல்றாருங்க அந்த வார்த்தைய. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஸ்தோத்திரம் ஆச்சரியமா இருக்கிறது. நாமெல்லாம் மனுஷர், அவர் கடவுள், அவர் தேவன். ஆமென், அல்லேலூயா. அவர் தேவன், அவர் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா மனுஷனா வந்ததுனால அந்த வார்த்தையை சொல்றாருங்க. ஸ்தோத்திரம். வாசிச்சு பார்த்தீங்கன்னாக்க யோவான் 14வது அதிகாரம் ஸ்தோத்திரம் 30வது வசனம்.
இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை.
ஆமென்.
இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவது இல்லை. ஏன்னா இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, அவனுக்கு உரிய காரியம் எதுவுமே எனக்கிட்ட இல்லைன்னு ஆண்டவர் சொல்றார். அதனால அவன் எனக்குள்ள வரமாட்டாங்கிற மாதிரி ஆண்டவர் பேசுறாரு. அப்ப அவனுக்கு உரியது நமக்குள்ள இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நீ சொல்லாமலே அவன் உள்ள வந்துருவான். ஏசப்பா வந்து நீங்க கூப்பிட்டா தான் வருவார் உள்ள. ஏசப்பாவை கூப்பிட்டா தான் உள்ள வருவார். எல்லாத்துக்குமே அவர் சட்டத்தை, நியாயத்தை, நீதியை ஆண்டவர் கைக்கொள்ளுவார். விருப்பம் இல்லாம அவர் வரவே மாட்டாரு. ஆமா, ஒருத்தருக்கு வந்து ஏசப்பா இஷ்டமே இல்லை, விருப்பமே இல்லை, ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒரு வியாதி, ஆனா அவன் நம்ப மாட்டேங்கிறான், ஏசப்பா அவனுக்கு பிடிக்காது, ஆனா வியாதி. இப்ப நம்மளை கட்டாயப்படுத்துறாங்க ஜெபம் பண்ண சொல்லி, அவனுக்கு நல்லா ஆகணும், நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு நம்மளை கட்டாயப்படுத்துறாங்க. கட்டாயப்படுத்துறதுக்காக நம்ம போய் ஜெபம் பண்றோம். ஆனா அவனுக்கு விருப்பம் இல்லை, ஏசப்பா அவனுக்கு பிடிக்காது. நான் என்னதான் ஜெபம் பண்ணாலும் அவனுக்கு எப்படி சுகம் ஆகும்னு நான் கேட்கிறேன். ஆமா, விருப்பம் இல்லாத இடத்துல நம்ம ஆண்டவர் நிக்கவே மாட்டாருங்க. கூப்பிடலைன்னா அவர் வரவே மாட்டாரு. ஆண்டவர் மட்டும் கூப்பிட்டா மட்டும்தான் வருவார் ஏசப்பா. பேய் வந்து நீ கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை, அவன் தானாவே உள்ள போந்துருவான். அவன் எப்பெல்லாம் சமயம் பார்த்துக்கினே இருப்பான், எப்படா உள்ள போகலாம் அப்படின்னு. நீங்க எப்போ அவனுக்கு இஷ்டமான காரியத்தை, யாருக்கு? பேய்க்கு இஷ்டமான காரியத்தை நீங்க செய்றீங்களோ அப்பவே உள்ள வந்துருவான். அதனாலதான் பரிசுத்தமா இருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் விசேஷித்தமானது, மிகவும் முக்கியமானது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, அவனுக்கு உரிய சரக்கு எதுவுமே நம்மகிட்ட இருக்கவே கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தேவ சமூகத்துல ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன செய்யணும்னா, ஏசப்பா என்னை சுத்தமாக்குங்க, என்ன பரிசுத்தம் பண்ணுங்க, என்னுடைய குறைகளை குற்றங்களை மன்னிங்க, எல்லா தீமையான எண்ணங்கள் என்னை விட்டு நீங்கட்டோம்ப்பா, ஏசப்பா உங்க ரத்தத்தினால ஒரு விஷயம் என்னை கழுவுங்க, என்ன தகுதிப்படுத்துங்க, இப்படி சொல்லி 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 நம்மளை தகுதிப்படுத்திங்கன்னு இருக்கணும். அதிகமா கர்த்தருடைய சமூகத்துல இருந்தோம்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா நம்ம உலகத்தை பார்க்க போறது இல்லை, உலகத்துல இருக்கிற எந்த காரியங்களை குறித்து நம்ம சிந்திக்க போறதும் இல்லை. அவன் அதனாலதான் நிறைய பரிசுத்தவான்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஜெபம் பண்றாங்களாம். அவன் என்ன விரும்புறான் பாக்குறாங்க. அவனுடைய வேலை அதுதான். நம்ம சரக்கு அங்க எதுனா இருக்குதான்னு பாக்குறான்.
நம்ம சரக்கு எதுன்னு இருக்குதா அப்படின்னு சொல்லி அவன் கவனிக்கிறான். இப்ப என்ன பண்ணிருக்குதான், இங்க ஜோடிக்கப்பட்டு இருக்குதான். அவனுடைய சரக்கு எல்லாமே ஜோடிக்கப்பட்டிருக்கிறதை கண்டு அவன் திரும்ப ஓடுறான். அவன் திரும்ப போய் தன்னிலும் பொல்லாத வேற 7 ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுவான். போதும். இது கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க சரியா கவனிக்கணும். ஞானம் இப்பதான் உங்க மூளையெல்லாம் சரியா வேலை செய்யணும். ஆமா, உங்க சிந்தையை வேற எங்கன்னா விட்டுடாதீங்க. இவன் எதுக்காக 7 பேரை கூட்டிகிட்டு வர்றான் தெரியுமா? எதுக்கு 7 பேர் அவனுக்கு? அதுக்கு இவனை விட 7 பொல்லாத ஆவியை கூட்டிகிட்டு வர்றானா. இவன் ஏற்கனவே பொல்லாத ஆவி, இது இதை விட பொல்லாத பலமுள்ள 7 பொல்லாத ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து மறுபடியும் உள்ள வர்றானா. எப்போ ஆண்டவர் உள்ள இல்லவே இல்லை, இனி அவர் வரவே மாட்டாருங்கிற நிச்சயமும் உறுதியும் அவனுக்கு வந்ததுக்கு பிறகு உள்ள வரான். அப்ப அது வரையும் இன்னைக்கு சில பேர் எப்படின்னு சொன்னா, நல்லா கவனிங்க, ஆண்டவரும் உள்ள இல்ல, பிசாசும் உள்ள இல்ல. புரியுச்சா? புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது இது? சில பேருக்குள்ள யாரும் இல்ல, பிசாசும் இல்ல, ஏசப்பாவும் இல்ல. ஏன் இப்படி? ஏசப்பாவை நீங்க கூப்பிடுறதுனால ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நம்ம மேல தயவு இரக்கம் பாராட்டி சாத்தான் உள்ள வருவதற்கு அனுமதி கொடாதபடிக்கு தேவன் இந்த சரீரத்தை பாதுகாக்கிறார். ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, சத்தியத்துக்கு கீழ்ப்படிய மாட்டோம், கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டோம். நம்ம செய்யற தவறுகளை யாருன்னா சுட்டி காட்டினாங்கனாக்கா அவங்கள்ட்ட பேச மாட்டோம், அவங்கள்ட்ட பழக்கம் வச்சுக்க மாட்டோம். நம்ம செய்யற தவறுகளை நம்ம எச்சரிச்சாங்கன்னா அவங்க கிட்டவே நம்ம போக மாட்டோம். இப்ப ஊழியக்காரனா, நீங்க செய்யற தவறுகளை நான் கேள்விப்படுறேன், இல்ல ஆண்டவர் எனக்கு காண்பிக்கிறாரு, இப்போ ஆண்டவர் என்னை கொண்டு உங்களோடு பேசுறாரு, பேசுனா எனக்கிட்ட நீங்க என்ன பண்ணிக்க மாட்டீங்கன்னா, எனக்கிட்ட உண்மையான அன்பு வைக்கவே மாட்டீங்க, என்னை வெறுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஆமென், அல்லேலூயா.
நல்லா கவனிங்க. எனக்கிட்ட பேசுறதும் அன்பு காட்டுறதும் இல்ல மனுஷன் மற்றவங்கள்ட்ட நம்ம பேசுறதும் பேசாம போறதும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம தவறு செய்யறத பார்த்தா நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் என்கிற பரிசுத்த ஆவியானவர் உள்ள தங்க மாட்டாரு, அவர் வெளியில போயிடுவாரு. அதுக்குத்தான் ஏசப்பா சொன்னாரு, மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாது இருங்கள். 4:30 நினைக்கிற எபேசியர் எடுத்தவங்க வாசிங்க.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
எப்ப அவர் துக்கப்படுவார்னா, இப்போ நாம இல்ல அது இருக்கிறது போல பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், பொய் பேசுறோம், அது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்க பொய் பேசுனா, பொய்யா நடந்தீங்கன்னா அவருக்கு அது பிடிக்காது, அவர் வெளியில போயிடுவாரு. போயிட்டாரா? அவர் போயிட்டாருன்னா இந்த வீடு எப்படி இருக்கும்? இப்போ காலியா இருக்குதா இல்லையா? என்ன பேசாம இருக்கிறீங்க? இப்ப நீங்க பொய் பேசுனீங்கன்னா உள்ள இருக்க மாட்டாருங்க அவரு. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா நான் என்ன பண்ணாலும் ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, ஹல்லேலூயா அப்படிங்கிறீங்களா? இருக்க மாட்டாரு. கெட்ட வார்த்தை பேசுவீங்க சில பேரு, கோபத்துல கெட்ட வார்த்தை சரளமா வரும் சில பேருக்கு. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா ஆண்டவர் உங்ககிட்ட இருக்கிறாருன்னு? இல்லைங்க, அவர் போயிடுவாரு. நீங்க தேடவே மாட்டீங்க, ஜெபம் பண்ணவே மாட்டீங்க, ஆண்டவரை தேட மாட்டீங்க, உபவாசிக்க மாட்டீங்க, உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்ய மாட்டீங்க, ஒப்பு கொடுக்க மாட்டீங்க. சில பேர் ஆராதனைக்கு போகவே மாட்டீங்க, ஆண்டவரை தேடவே மாட்டீங்க, ஆராதனை செய்யவே மாட்டீங்க, ஆண்டவரை துதிக்க மாட்டீங்க, ஆராதனை பண்ண மாட்டீங்க, சபைக்கே போக மாட்டீங்க. சில பேர் ஆண்டவர் உங்களுக்கு இருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உள்ள இல்ல. பின்ன நான் எப்படி நல்லா இருக்கிறேன்? ஆண்டவர் இல்ல தானே, நான் எப்படி நல்லா இருக்கிறேன்? நான் நல்ல சுகத்தோடு இருக்கிறேன், பலத்தோடு இருக்கிறேன், ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், சமாதானமா இருக்கிறேன், எனக்கு நல்ல வர வேண்டிய சம்பாத்தியம்லாம் வருது, அது எப்படி? அதுதாங்க ஏசப்பா நம்ம மேல வச்ச கிருபை. பேய் உள்ள வரவிடாதபடி தேவன் காத்து கொண்டிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் இன்னும் அனுமதிக்கல, இதுக்கு உள்ள வர்றதுக்கு அனுமதிக்கல. தேவன் கிருபையாய் நம்மளை அந்த கிருபை வைத்து பாதுகாக்கிறார். ஆமென். கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, ஆஹா கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபை. காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் கிருபையே. காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் கிருபையே. போக்கில் வரத்திலோ, போக்கில் வரத்திலோ, தொலைதூர பயணத்திலோ பாதம் கல்லிலே இடராமல் காப்பதும் கிருபையே. பாதம் கல்லிலே இடராமல் காப்பதும் கிருபையே. கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, ஆஹா கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. தேவன் வைத்த இந்த கிருபைதான் சத்துருவானவன் உள்ளே வர அனுமதி இல்லாதபடிக்கு நம்மை காத்து கொண்டிருக்கிறது. அநேக பேருக்குள்ள ஆண்டவரும் இல்லை, சாத்தானும் உள்ள இல்லை. இது எத்தனை பேருக்கு புரிகிறது? ஆமென், ஆமென். ஆனா நம்ம சொல்றோம், நான் நல்லா இருக்கிறேன், பரவாயில்ல, நான் பண்றதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார், ஆனாலும் நல்லா தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப இன்னும் பாவத்தை செய்ய துணிகரம், இன்னும் துணிகரம், தைரியம், ஏன்னா எனக்கு ஒண்ணும் ஆகலை இல்ல. அப்பா அருமையான சகோதரி, அருமையான சகோதரியே, தேவன் உன் மேல் வைத்த அந்த கிருபை தான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆமா, ஆண்டவர் மாத்திரம் கொஞ்சம் அனுமதி கொடுத்துட்டாரே, போனான் பாரு. இவன் எத்தனை பேரோட உள்ள வருவான்? எதுக்கு 7 பேரு? இவனை விட பலமுள்ள பொல்லாத ஆவி என்னத்துக்கு 7 பேரு? நல்லா கவனிக்கணும். இவன் திரும்ப உள்ள வந்துட்டானா முன்னிலைமையிலும் அவனுடைய பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வீட்டை அவன் அடித்து நொறுக்கி போட்டு விடுவான். இந்த வீட்டை நொறுக்கிறதுக்கு தாங்க அவன் அவ்வளவு பேரை கூட்டின்னு உள்ள வரான். டக்குனு போயிடும், எல்லாம் உள்ள இருக்கிற எல்லா பார்ட்ஸுகளும் ஒண்ணு ஒண்ணா போயிடும். லிவர் கெட்டு போயிடும், கிட்னி ஒண்ணு இல்லாம போயிடும், உள்ள இருக்கிற ஹார்ட் எல்லாம் எல்லாம் நுரையீரல் இன்னும் என்னென்ன இருக்கு உள்ள இருக்கிறது எல்லா உறுப்புகள் எல்லாம் போயிடும். எத்தனை பேருக்கு இந்த ரகசியம் தெரியும்? இதை நுணுக்குவதற்குத்தான், உடைப்பதற்குத்தான், இதை ஒன்றுமில்லாமல் செய்யத்தான் 7 பேர் அவன் தயார் பண்றான். அதுக்கு பிறகு உள்ள வந்து அடிச்சான்னா அடுத்தது ஹாஸ்பிட்டல், அப்புறம் படுத்த படுக்க, அப்புறம் எழுந்திருக்க முடியாது. இதுதான் ரகசியம். ஆனா நம்ம ஆண்டவர் எப்படி தெரியுங்களா? இப்படி விட்டு கொடுக்க தேவன் விரும்பவில்லை. ஆமென். அல்லேலூயா. இதுதான் ஆண்டவர் என்ன பண்றாரு? 3வது அதிகாரம் 20வது வசனம் ஸ்தோத்திர வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கிறது போல 3:20 எடுத்தவர்கள் வாசிங்கள் சீக்கிரமாய்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்.
ஒவ்வொரு நாளும் தேவன் உனக்கு முன்பாக நின்று கொண்டு வாசற்படியில் நின்று கொண்டு தட்டுகிறார். ஹல்லேலூயா. வாசற்படியில் நின்று கொண்டு என்ன பண்றாரா? கதவை தட்டுகிறார். உன்னத பாட்டில் 5வது அதிகாரத்தில் 2வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. என்ன சொல்லி கூப்பிடுறாரு? தட்டுறாரு கதவை.
அங்க தட்டுறாரு. என்ன சொல்லி தட்டுறாரு வாசிங்க. உன்னத பாட்டு 5:2.
நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார்.
நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என்னன்னு கூப்பிடுறாரு? என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. ஆண்டவருக்கு வந்து விட்டு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லைங்க பேய்கிட்ட. ஏன்னா நாம ஆண்டவருக்குள்ள வாழ்றதுக்கு இஷ்டம் இல்லை. ஆண்டவருக்கு பிரியமான செய்ய நம்மளால முடியல, பிரியமா வாழவும் முடியல. நம்ம இருதயத்துடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் எதிர்பார்ப்பெல்லாம் 24 மணி நேரம் இந்த உலகத்துக்கு நம்ம எப்படி வாழலாம், இந்த உலகத்தை நம்ம என்ன செய்யலாம், என்ன பெற்றுக்கொள்ளலாம், என்ன அனுபவிக்கலாம், இந்த உலகத்துல ஒரு பெரிய பேர் புகழோட வாழ்றதுக்கு நம்ம என்ன பண்ணுனா சரியா இருக்கும். இப்படி 24 மணி நேரம் உலகத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்துரு பார்க்கிறான், ஓ இதுக்கு ஆண்டவரை குறித்து ஒரு கவலை இல்லை, பக்தியை குறித்து ஒரு கவலையும் இல்லை, தேவனுடைய வசனங்களுக்கு பயப்படுற அந்த எண்ணமே இல்லை. இரவும் பகலும் எப்பவும் உலக இச்சையில மூழ்கி கிடக்குது, இது நமக்கு சொந்தமான ஆளு அப்படிங்கிறதை அவன் தன் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுகிறான் சாத்தான். அல்லேலூயா. கவனிச்சுக்கினே இருக்கிறான், திரும்ப திரும்ப வந்து கவனிக்கிறான். இப்ப போயிடலாமா உள்ள, இப்ப போயிடலாமா உள்ள, இப்ப போயிடலாமா உள்ள, அதானே என் வீடு, ஐயோ என் வீட்டை நான் விட்டுடக்கூடாது. திரும்ப திரும்ப வர்றான். இந்த கிருபையை ஆண்டவர் நம்ம தலைமையிலேயே வச்சிருக்கிறார். அது ஆமென். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி அப்படிங்கிற வார்த்தை சங்கீதம் 103ஆம் சங்கீதத்துல ஸ்தோத்திரம் 3வது வசனம் 4வது வசனத்தை இங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். வாசிங்க.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி.
முதல்ல வந்து நம்முடைய அக்கிரமம், நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்னால இருந்த எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்த, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார்.
நோய்கள் எல்லாம் குணமாக்கினார். அல்லேலூயா. இந்த புதுசா ஏசப்பாவுக்குள்ள வரவங்க அத்தனை பேருக்கும் ஆண்டவர் பெரிய அற்புதங்களை பண்ணுவார். புதுசா யாரெல்லாம் வர்றாங்க அவங்களுக்கெல்லாம் முதல்ல அக்கிரமங்களை மன்னிக்கிறார் இல்லையா? அடுத்தது நோய்களை எல்லாம் குணமாக்கிடுவார். முதல்ல அக்கிரமம் மன்னிக்கப்பட்டாச்சுன்னா நோய்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா சுகமாயிடும். ஆமென். முதல்ல மன்னிப்பு, ஆண்டவர் மன்னிச்சிட்டார்னா நோய்கள் குணமாயிடும். காரணம் என்ன தெரியுமா? ஏற்கனவே அக்கிரமங்கள்லாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம். இந்த காரியத்தெல்லாம் பேய் நம்ம கூட இருந்து செய்திருக்கிறான், அக்கிரமம் செய்ய வச்சிருக்கிறான் நம்மள. அக்கிரமம் பெருகி போச்சு இருக்குது. இப்ப ஆண்டவர் உள்ள வந்த உடனே நம்முடைய அக்கிரமங்களை முதலாவது மன்னிக்கிறார். அவன் உள்ள உருவாக்கிட்டு போனான் பாருங்க பேய் வியாதிகளை. அவன் உள்ள வந்துட்டாக்க வியாதி தானாவே வந்துடுங்க. பிசாசு ஒரு மனுஷனுக்குள்ள வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உள்ள என்ன வந்துடும்? வியாதி தானாவே வந்துடும். புரிஞ்சுங்களா? அவன் வேலை என்ன தெரியுமா? நம்ம சரீரத்துக்கு உள்ள இருக்கிற எல்லா சுகத்தையும் ஒண்ணு இல்லாம பண்றதுதான் அவனுடைய வேலை. உள்ள இருக்கிற உறுப்புகளை இன்னும் சொல்ல போனா காலி பண்ணிக்கினே இருப்பான், உள்ள கட் பண்ணிக்கினே இருப்பான், எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டே இருப்பான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். ஏசப்பா சொன்னாரு, உள்ள வர்றவன் உள்ள இருக்கிற அத்தனையும் காலி பண்ணிடுவான். அதனாலதான் அநேக பேர்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறந்தாலும் செத்துடுதே. காரணம் என்ன? அந்த ஆவி பண்ற வேலை தான் அதெல்லாம். ஆமென், அல்லேலூயா. இந்த பேயுடைய இவ்வளவு பயங்கரமான வேலை, உள்ள வியாதியை கொண்டு வந்துடுவான். தானாவே வியாதி வந்துடும். உள்ள வந்துட்டானா வியாதி வந்துடும். இப்ப ஆண்டவர் வந்த உடனே என்ன பண்றாருன்னா அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கிறாரு. அவன் என்னெல்லாம் பண்ணிட்டு போனா, கெடுத்துட்டு போனான்ல, நம்ம சரீரத்துக்குள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் கெடுத்தா நாசம் பண்ணிட்டு போவானா இல்லையா? அது எல்லாத்தையும் மறுபடியும் அவர் என்ன பண்ணுவாரு? புதுப்பித்து சுகப்படுத்தி ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுவாரு. அதனாலதான் அங்க சொல்லப்பட்டு இருக்கிறது, உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி சுகமாக்கிட்டாரு. இப்ப அடுத்தது
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு.
நம்ம கொஞ்ச நாள் செத்து போயிடுவோம்னு சொன்னா டாக்டர், ரொம்ப நாளைக்கு நீ இருக்க மாட்டேப்பா, ஏன்னா உள்ள எல்லாமே போயிட்டு இருக்குதுப்பா, அவ்வளவுதான் நீ அப்படின்னு சொல்றான். ஆனா இப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் வந்த உடனே அல்லேலூயா, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிறார். ஆமென், ஆமென். ஏசப்பாவை ஏற்றுக்கினதுக்கு பிறகு நீங்க தேவ பிள்ளைகளா மாறிட்டீங்கன்னா, நீ மாத்திரை போட்டா போடு, போடலைன்னா போ, நீ உயிரோடு இருப்ப. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ ஆரோக்கியத்தோடு இருப்ப. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா வியாதி இருக்குதுன்னு சொல்லுவான், வியாதி அது பக்கம் இருக்கும். ஆனா நம்மள ஒண்ணுமே அது பண்ண முடியாது. ஏன்னா கூட உள்ள இருக்கிறவர் யாரு? ஏசப்பா. ஆமென், அல்லேலூயா.
அதனால சாதாரணமா உன் ஜீவன் போகவே போகாது. நீ போன்னு சொன்னா கூட போகாது. காரணம் என்ன? உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டேன்.
உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி.
இப்போ இதான் நான் ஏற்கனவே சொன்னேன், கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நம்மை முடி சூட்டுகிறார். முடி அப்படின்னா கிரீடம். ஒரு ராஜாவுக்கு ஸ்தோத்திர முடி சூட்டுகிறார்கள் அப்படிங்கிறாங்கல்ல, கிரீடம் வைக்கிறது, தலையின் மேலே கிரீடம், ஆளுக்கை அதிகாரத்தை கொடுக்கிறது. அந்த கிரீடம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆளுக்கை என்கிற கிரீடம், அந்த கிரீடத்துக்கு பேர் என்னவா? கிருபை இரக்கம். இது நம்ம தலை மேல இருக்குதுங்க. இது இருக்கிறதுனாலதான் அவன் உள்ள வர முடியல. என்ன வச்சிட்டாரு ஆண்டவர்? கிரீடத்தை வச்சிட்டாரு. அதனாலதான் அவன் வர முடியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆண்டவரும் உள்ள இல்ல, பிசாசும் இல்ல, ஆனா நீ நல்லா இருக்கிற. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய ஊழியக்காரங்களும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பரவாயில்ல, என்ன ரொம்ப நல்லா வல்லமையா பயன்படுத்துறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும், உள்ள யாரு இல்ல, ஆண்டவர் இல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். டேஞ்சர், ரொம்ப ஆபத்து. ஆமா.